Arasiyal Maanaadu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம், எந்தெந்த துறையில் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, எங்கெங்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது, அதனால என்னென்ன பின் விளைவுகள் வருது, எந்தெந்த அதிகாரிகள் செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். எல்லாமே வந்து கூடுமான வரைக்கும் வந்து முழு ஆதாரத்தை வந்து தேர்ந்தெடுத்து அதை வந்து அலசி பார்த்து தான் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி வந்து நம்ம பார்க்கும்போது இப்போ வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. என்னடா ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு பார்த்தா, முன்னாடிலாம் ஏதாவது ஒரு தவறு செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப வந்து பயந்து இருக்கிறாங்க. நம்ம வந்து படிச்சிருக்கிறோம், நம்ம நிறைய பேர் சொல்லிலாம் கேட்டிருக்கிறோம். அதே போல வந்து அந்த தவறு செய்துட்டாங்கன்னா ரொம்ப பயந்து இருக்கிறாங்க. ஆஹா, இது போல நம்ம செய்துட்டோம், நமக்கு வந்து பின்னாடி வந்து நம்ம தலைமுறைக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், என்ன செய்யறதுன்னு தெரியலையே, இன்னைக்கு வந்து எல்லாம் செஞ்சுட்டோம்னு சொல்லி கோயில் குளத்துக்கு போறது, நிறைய தர்மம் செய்யறது, அது போல வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ சமீப காலத்துல பார்த்தீங்கன்னா அதிகாரிகள்லாம் சரி, பல அதிகாரிகள், நான் எல்லா அதிகாரிகளும் சொல்ல, பல அதிகாரிகள் வந்து இதெல்லாம் வந்து எதுவுமே கவலை இல்லைங்க, என் பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருந்தால் போதும், அதுக்கு நான் எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் செய்கிற வேலை நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து பெரிய மிகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா தராங்க? இப்போ ஏதாவது ஒரு அதிகாரி வந்து நிறையா வந்து வெளியிலேருந்து அது இது எல்லாம் அவங்களுக்கு தெரியுமே, அப்போல்லாம் வாங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வருது அப்படின்னா என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்கள வந்து இப்போ இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பணி மாறுதல் செய்கிறது, அல்ல வந்து தற்காலிகமாக அந்த பணியில வந்து வந்து நீக்கி வைக்கிறது. இது வந்து மிகப்பெரிய தண்டனை அந்த பேர். எதை வச்சு நான் சொல்றேன்னா, இப்போ வந்து பல பேர்ட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன்ல, பல அதிகாரிகள்கிட்ட வந்து இதுக்காக வந்து நம்ம செய்திக்காக தொடர்பு எடுத்து பேசுறோம். அதில் பல பேர் வந்து பேசுறது கிடையாது. சில பேர் எடுத்தாங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்றாங்க, சார் நான் இப்போ அங்கே இல்லை சார், நான் டிரான்ஸ்ஃபர் சார். சரி டிரான்ஸ்ஃபர் சரி, அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது நீங்கள் செஞ்சது வந்து இல்லைன்னு ஆகிடுமா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கும்போது அதுக்கு வந்து சரியான ஒரு பதிலே இல்லாமல் அப்படியே மழுப்புற வேலை. ஏன்னா நம்மள மாதிரி பத்திரிகையாளர்களை வந்து அவங்க வந்து பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம் தானே. ஆரம்பத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ரொம்ப நேசிச்சு பார்த்துட்டு இருக்கிற ஆள் வந்து எங்கள் அண்ணன் வந்து நக்கீரன் கோபால். நம்ம வந்து அதே போல தான் வரணுங்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த ஃபீல்டை வந்து லவ் பண்ணி நம்ம வந்து வாரோம். நமக்கு வந்து வேறு காம்படிட்டர்லாம் எதுவுமே கிடையாது. இந்த சைடு சக்கைகள்லாம் சிலது வந்து நினச்சிட்டு இருக்குதான், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து எப்போதுமே இந்த கொசு அடித்து பழக்கம் கிடையாது. நம்ம கொள்கை வேற, நம்மளோட உயரம் வேற. நம்ம கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வந்து நம்ம விளையாட ஆரம்பிக்கிறோம். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் மரணம் தானே. என்னைக்கு ஆய் வயிற்றுல நான் வந்து கருத்தரிச்சேனோ அன்னைக்கே வந்து உறுதி செய்யப்படுறது மரணம் மட்டும்தான், மிச்சம் எதுவுமே கிடையாது. இந்த ஊடகம் நான் ஆரம்பிப்பேன்னு தெரியாது, அரசியல் மாநாடு இதழ் ஆரம்பிப்பேன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து உறுதியாக வந்து ஒரு நாள் மரணம் இருக்கும். அந்த ஒரு நாள் மரணத்துக்காக ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் வந்து அதுக்கு பயந்து பயந்து வந்து மரணிக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கொடுமை. அது போல நம்ம இருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளோட வளர்ப்பு அப்படி, நம்ம வந்த வழி அப்படி தான். பல தடவை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். சில அதிகாரிகள்ட்ட எடுத்து பேசும்போது நாங்கள் டிரான்ஸ்ஃபரில் போயிட்டோங்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியாது, பழி அப்படியே மாற்றி மாற்றி போடுறதுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போல்லாம் நம்ம வந்து படிச்சுட்டு இருந்திருப்போம் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் வந்து அந்த பழி போடுவோம்ல, மிஸ் அவங்க கிள்னப்போ மிஸ், அந்த சிலேட்டு குச்சை வந்து அந்தாண்ட வச்சுட்டேன் மிஸ், இவன் கூர்ப்பை உடச்சிட்டான் மிஸ் அப்படிம்போம்ல. அது போல் இவங்க என்ன தவறு செய்திருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறதா நம்ம கேட்குறோம். ஏன்னா அவங்களோட வாக்குமூலத்தை நம்ம வந்து வாங்கி போடுவோம்னு சொல்லி இவங்க என்ன செய்யறாங்க, இல்லைங்க நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க, அது நம்மள்ட்ட இருந்து அப்படியே டேக் டைவர்ஷன்ல விட்டுறாங்க, நம்மள்ட்ட இருந்து அப்படியே வந்து மாறிடுறாங்களாம். அது நம்மள்ட்ட முடியல. ஏன்னா நான் எப்பவுமே எப்படி கேட்பேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யார்கிட்ட கேட்க சொல்ல போறாங்க அங்கிருந்து ஆரம்பிப்பேன். அதனால வந்து நம்மள்ட்ட இருந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இதாகிட முடியாது. ஏன் இதை வந்து இந்த அளவு வந்து நான் எடுத்து போறேன்னா, யாருமே இதை சரியா எடுத்து போறதுக்கு வந்து சரியான ஒரு அவங்களுக்கு ஒரு தளம் இல்லை, அவங்க வந்து இன்னொரு நிறுவனத்தில் இருக்கிறாங்க. அதனால வந்து என்னோட நண்பர்களாலாம் செய்ய முடியாதுங்கிறதுனால நான் இறங்கி செய்கிறேன். ஏன்னா இந்த தளத்தில் நம்ம தான், நான் தான் ஆசிரியர், நான் தான் வெளியீட்டாளர் இருக்கும்போது என்னை வந்து யாரும் கேட்கறதுக்கு வேலை இல்லை. சட்டபூர்வமாக எதுவும் வந்து வந்தாலும் நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கு சந்திக்கிறதுக்கு நம்ம தயாராக தான் இருக்கிறோம். ஏன்னா சட்டத்தை மீறி வந்து எல்லாத்தையும் செய்து விட்டு நம்ம வந்து யோக்கியம் மாதிரி இருக்கிறாங்க பாருங்களேன். அதெல்லாம் விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படி கை கட்டலாம் நிற்கிறதுக்கு அன்னைக்கே செய்யலாம், இன்னைக்கே செய்ய போகிறேன், அதெல்லாம் நமக்கு வாய்ப்பு இல்லை. பல இடங்கள்ல இப்போ வந்து நேற்று வந்து நம்ம ஒரு ஒரு பாலம் போட்டிருந்தோம் பாருங்க. அந்த பாலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பி பாலம்னு அது பேர். தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற வழி அங்கே மானாங்குறை பகுதியில் நல்லா எவ்வளோ உயரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்களில் நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களோட உயரமாக இருக்கும் அந்த பாலம். அப்போ வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு அடி ஆறு அடி உயரத்துக்கு வந்து அந்த பாலமே இருந்திருக்கும். அந்த பாலத்தை வந்து என்ன செய்திருக்கிறாங்க, இடிச்சிட்டாங்க. இடிச்சு விட்டு பாலம் பாலம் கட்டுறேன்னு சொல்லி கட்டிருக்காங்க. சும்மா ஒரு ஒன்றரை அடி இருக்குங்க, அந்த ஒன்றரை அடியில் கட்டியிருக்கிறாங்க. இதை வந்து என்னோட அண்ணன், அதாவது நாங்களாம் பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டில் இருந்தோம். ஒரே இடத்துல வந்து எங்களுக்கு சீனியர் அவர், அந்த அண்ணன் வந்து ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கணேசன் சொல்லி அவர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாப்புல, என்ன தம்பி எல்லா இடத்துக்கும் வந்து நிலமை செய்கிறீங்க, எல்லாத்தையும் செய்தியாக்கி எல்லாத்தையும் சரி பண்ணுறீங்க, நம்ம ஓடி விளையாண்டுட்டு இருந்த இடம், நீங்களாம் வந்து விளையாண்ட இடம், அந்த இடத்த பார்க்க மாட்டேன் தம்பின்னு நம்மள்ட்ட கேட்டார். இல்லைண்ணே யாரும் என்கிட்ட சொல்லண்ணே, எந்த இடம்னு தெரில, எனக்கு தெரிஞ்ச வந்து பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்கள்ட்ட அதுக்கப்புறம் நேற்று போய் நம்ம வந்து பார்க்குறோம். அவங்களையும் நிற்க வச்சு பார்க்குறாங்க. வயிற்றுச்சலாக இருக்குங்க. சும்மா ஒரு ஒன்றரை அடியில் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் உலகத்திலேயே வந்து பாலம் கட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி கட்டுவாங்க? ஏற்கனவே இருந்த இடத்துலனாச்சும் பாலம் கட்டணும்லங்க, அந்த அளவு கூட கட்டல. அதுக்கு முன்னாடி ஒரு அடி. ஏன்னா இதை வந்து எதுக்கு அவங்க அண்ணன் வந்து என்ன கூப்பிட்டு சொன்னார்னா, போன அதாவது ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பஸ் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து அந்த பஸ் வந்து விழுந்து ராத்திரியில் அதில் ஒரு இடத்துல ஒருத்தவங்க வந்து அந்த ஸ்பாட்லேயே காலியாம் இறந்துட்டாங்களாம். பாக்கி ஒரு நாற்பது பேருக்கு மேலே வந்து அடிபட்டு தம்பி, அவங்கெல்லாம் ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு போய் இங்கே தஞ்சாவூரில் தான் வந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தான் சேர்த்துருந்தாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து கட்டின பாலம் பார்த்தீங்கன்னா அதோட மோசமாக ஒரு அடிக்கு தானே கட்டினா, அது அதிகாரிகள் வந்து மேற்பார்வையிட்டு இருந்தாலும் அதிகாரிகள் பார்ப்பாங்கங்கிற ஒரு அந்த ஒரு பயமோ ஒரு அச்சமோ இருந்தாலோ அந்த இடத்துல வேலை நல்லா நடந்திருக்கும். அப்போ அங்கே இல்லை, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முடிச்சுட்டு அண்ணன் நான் வந்து பேசுகிறேனே அப்படின்னு சொல்லி அதை செய்தியாக்கிட்டு அங்கேருந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து அடுத்து வந்து ஒரு போலி சான்றிதழ் ஒன்று கொடுக்குறாங்க. போலி சான்றிதழ் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சவங்க விட சான்றிதழ் பொய்யாங்க, ஆமாம் பொய்ங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஒருத்தவங்கள வந்து படிப்படியாக வராங்க. இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் இன்னும் என்கொயரி முடியல எனக்கு. ஏன்னா தொடர்ந்து வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், இவங்க அங்கே கை காட்டுறாங்க, அவங்க இங்கே கை காட்டுறாங்க. ஆனால் அதில் சொன்னதில் நிறைய பேர் சொன்ன ஒரே வார்த்தை வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டோம் அப்படின்றது தான். அப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டா எல்லாமே சரியாக போயிடுச்சா?
இல்லை தற்காலிக பணி இடைநீக்கம் செய்து வச்சுட்டா எல்லாமே சரியா போச்சா அப்படின்னா ரொம்ப ஒரு எந்த இடத்துல இருந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், எந்த சமூகத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நம்மளை மாதிரி ஒரு ஆட்கள் வந்து இதுக்காகனாச்சும் இந்த வேலையை வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தணும் அப்படின்றதுல தான் நம்ம வந்து இறங்கி செய்துட்டு இருக்கோம். அதே போல் உலக அதிசயமாக வந்து பாலம்லாம் கட்டி ஒரு பதினஞ்சு நாள்லேயே வந்து கீழே வந்துச்சு பாருங்க. எங்கள் தஞ்சாவூரில் இந்த ஆதம் கால்வாயின்னு ஒரு பாலம் கட்டினா அந்த இன்ஜினியர் தான் கார்த்தி தான் அவர் ஜூனியர் இன்ஜினியர்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த கார்த்தி இன்னைக்கோட இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூர் போயிடுறாரு. அப்போ நம்ம தொடர்ந்து வந்து எடுத்து அடிக்கிறோம். இப்போ தொடர்ந்து என்ன அடிக்கிறோம், எதுக்காக அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இப்போ திருப்பி திருப்பி அடுத்தடுத்து சொல்கிறாங்க, அந்த இடத்துல சாக்கடை தண்ணி வெளியில் போகுது சார் அப்படின்றாங்க. சரிங்க, எந்த இடம், நான் வாரேன் இருங்க, கொஞ்சம் வேலையாக இருக்குது அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க அலமேல் நகரில் வந்து சாக்கடை தண்ணி வெளியில் போகுது. சரி, அங்கே என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி இன்னொரு இன்ஜினியர் இங்கே இப்போ யார் இருக்கிறாரோ எடுத்து அடிச்சோம்னா, சார் நாங்கள் வந்து தண்ணி வச்சு இறச்சிட்டு இருக்கோம் சார், நான் வந்து அதை செஞ்சு கொடுத்துறேன் சார் நான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இதே கார்த்திகிட்ட வந்து நம்ம வந்து ஏற்கனவே இந்த வேலைலாம் பார்த்தாருல, அந்த கார்த்திகிட்ட நம்ம வந்து பேசுறதுக்காக வந்து தொடர்பு எடுக்கிறோம். பேசவே மாட்டார். எத்தனை தடவை வேணாலும் ஃபோன் பண்ணுவோம், நம்ம ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டார். அப்போ நினச்சிக்கிட்டேன், ஒரு தடியாக நேரடியாக வந்து பிபிசிலேருந்து தான் கார்த்திகிட்ட பேசணும், வந்து பேசுகிறப்ப இருக்கு இன்ஜினியர்கிட்ட. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு இது வேலையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற போல இருக்கு, அந்தளவு கண்ணியமாக தஞ்சாவூரில் வேலை நடந்துட்டு இருக்க போல, அதான்டா இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு காலையில் இன்னொரு அழைப்பு வருது. என்னன்னா, இங்கே பக்கத்தில் அந்த ஆதம் கால்வாய் ஏற்கனவே கட்டி அந்த லாரி வந்து சிக்கி சிக்கியது லாரி சிக்குவார்களா இவர்கள்னு சொல்லி கூட நம்ம சின்ன பின்னமா வந்து மாநாடுல செய்தி பண்ணோம் பாருங்க. அந்த இடத்துல அதோட தொடர்ச்சியாக கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா ஆதம் கால்வாய் வடிகால் அப்படின்னு கட்டியிருக்கிறாங்க. அது வந்து கட்டினாங்களா என்னன்றே தெரியல, என்னமோ ஒட்டி வச்ச மாதிரி இருக்குது. அது வந்து அவ்வளோ ஒரு மோசமான ஒரு பணி அது. அப்போ இந்த பணியெல்லாம் இவ்வளோ ஒரு அழகான பணிகளெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து கார்த்தி நம்மகிட்ட பேசாம இருந்திருப்பாரு போல இருக்குப்பா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு கூட விட்டாச்சு. அவங்களுக்கு வேலை பணிகள் அதிகமாக இருந்திருக்கும், நம்மள்ட்டெல்லாம் பேசுறதுக்கு நேரம் கிடைச்சிட்டு இருந்திருக்காது. பேசினாங்கன்னா என்ன செஞ்சிருக்க போகிறோம், இந்த இடத்துலலாம் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குங்க, இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு சொல்ல போகிறோம். இப்போ நேற்று அந்த இன்ஜினியர் எடுத்து பேசினாரு. உடனே சொன்னாங்க, இது போல் அலமேல் நகரில் இதாக இருக்குங்க, எவ்வளோ நாள் இல்லைங்க சரி பண்ணுவீங்கன்னு கேட்குறேன். அவர் சொல்லிட்டார், ஒரு மாதம் நான் சரி பண்ணி தந்துடுறேன் சார். நான் நான் உடனே கேட்குறேன், இல்லை டெம்பரரியாக பண்ணக்கூடாது, பர்மனெண்ட்டாக பண்ணி ஆகணும் அப்படின்றேன். உண்மையாக நான் பண்ணிடுறேன் சார் அப்படின்றாரு. அதை வந்து நம்ம பார்ப்போம். ஏன்னா அதுக்காக தான் வந்து நம்ம பேசுறது. இல்லாட்டி பேசி என்னத்தை செஞ்சுட போகிறோம். அது பேசும்போது இவங்க வந்து அப்படியே தப்பிச்சு தப்பிச்சு சரி அதை தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்காக யாரோ தம்பி இன்னைக்கு நீங்கள் செய்தி போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு அண்ணன் பேசுறாரு. ஆமாம் ஆமாம் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி பேசுனா அவர் தான் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாருப்பா. நான் இன்னைக்கு காலையிலேருந்து அதிகமாக கேட்ட வார்த்தை, கார்த்தி டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு, இங்கே சர்டிஃபிகேட் கொடுத்தவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு, குழு அமைச்சர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாரு. இதாங்க நீ காலில் இருந்து அப்போ நான் நினச்சேன், அப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டா எல்லாமே சரியாக போயிடுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு கோபத்தில் அந்த ஒரு அரைச்சிட்டத்தை தான் வந்து இப்போ நம்ம பதிவு பண்ணுறோம். அப்போ ஒரு அந்த காவல்துறை அதிகாரியில் இருக்கிற அந்த அண்ணன் கேட்டப்போ நான் அதான் சொல்லியிருந்தேன், அண்ணன் ஒரு குற்றவாளியாக இருக்கிறாங்க, ஒரு கொலை பண்ணிடுறான், கொலை பண்ணி வந்து குற்றம் சுமத்தி அவன் தான் குற்றவாளின்னு உறுதியாகி போயிடுது. அவன் இந்த ஊரில் இல்லாமல் வேற ஊரை தப்பிச்சு போயிட்டா பிடிப்பீங்களா பிடிக்க மாட்டீங்களா அப்படின்னா, தம்பி உங்கள்கிட்ட பேச முடியாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, சரி தம்பி அதே போல தானே கார்த்தியா இருக்கலாம், இல்லை யார் வேணாலும் இருக்கலாம். இங்கேருந்து மாறி தான் போயிருக்காங்களே தவிர அவங்க மரணிச்சு போகல, இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாங்க. அவங்க செய்த பணிகள் எல்லாமே மரணிச்சுக்கிட்டு இருக்கு ஒரு நாளுக்கு நாள். ஒவ்வொரு இடத்துலையுமே அப்படி இருக்குது. இவரை எய்து விட்ட அம்பு என்னவோ இல்லை இவரை வந்து இவராக வந்து செய்தாருங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் இவரோட பேர்ல தானே எல்லாமே சொல்றாங்க, இவர் தான் செய்தது தானே இருக்கு. எல்லா இடமும் இந்த பணியில தான் இவரோட பணியாக தானே நடந்துட்டு இருந்திருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் யாருன்னு பொறுப்பு அப்படின்னு கேட்கும்போது அவங்கள்ட்ட பதில் இல்லை. சரி இதுதான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்கூலில் வந்து சரியில்லையேங்க, இந்த தஞ்சாவூர்ல மாநகராட்சிக்குள்ள இருக்க இந்த ஆங்கில வழி கல்வியெல்லாம் இருக்குல்ல, அந்த ஆங்கில வழி கல்வியில எத்தனை பள்ளிக்கூடத்தில் கிரவுண்ட் இல்லைன்னு சொல்லி அந்த துறையோட அதிகாரி அம்மாட்ட கேட்டோம்னா அவங்க சொல்றாங்க, அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க, எல்லா இடத்துலையும் இருக்கு, நீங்க வேணா அது சொல்லுங்க எந்த இடத்துல இல்லைன்னு சொல்லி எடுத்து சொன்னோன்னே, ஆமாங்க அவங்க அங்கே கட்டிடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருந்தவங்க, சார் நான் வெளியில் நிற்கிறேன் சார், நான் ஒரு அரை மணி நேரத்தில் பேசுகிறேன்னு அவங்க வச்சுடுறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நமக்கு வந்து வேகமாக நம்மளோட வேலைகளை வந்து அதை துரிதப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்குது. ஏன்னா பாதி இடத்துல டிரான்ஸ்ஃபர், மீதி இடத்துல பதில். இந்த சர்டிஃபிகேட் போலியா கொடுத்தாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து என்ன பதில் போல சர்டிஃபிகேட் போலியா கொடுத்துருக்கீங்க, இது வந்து எந்த வித காவல் நிலையத்திலையும் சொல்ல எதுவுமே இல்லையே, என்ன காரணம் என்னன்னு சொல்லி அவங்க எல்லார்ட்டையும் வந்து நம்ம பேசி ஒரு ஒருத்தவங்களும் அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு அதிகாரி சொல்றாரு, சார் அதெல்லாம் நாங்கள் டெலீட் பண்ணிடுவோம் சார்னு. அப்போ வந்து நேஷனல் பத்திரிகையில் நீங்கள் கொடுக்குமே கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதை பற்றி இல்லை. ஏன்னா இப்போ தேசிய பத்திரிகையில் ஒன்று அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகையில் கொடுக்கணும்ல, இல்லை. காவல் நிலையத்தில் வந்து இது வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் தானே இது, இதுக்காக வந்து ஏதாவது நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா, இல்லை. அப்போ எதாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம், யாருமே கேட்க மாட்டாங்க, எல்லாம் கண்மூடியே போயிடுவாங்க அப்படின்றது என்ன இருக்குன்னா அதெல்லாம் இல்லை. இங்கே வந்து ஊடகத்துறைங்கிறது எப்படி இருக்கணும், ஊடகம்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அடித்து எந்திரிச்சு வரணும் அப்படிங்கிறதுல தான் தஞ்சாவூரில் வந்து ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு இருக்குது அரசியல் மாநாடு. ஒன்று பிரிண்டிங்கில் போட்டால் எவ்வளோ பேர் படிக்கிறாங்கன்னு தெரில அப்படிங்கிறதுக்காக தான் அது வந்து பிரேக்கிங் நியூஸாக வந்து கார்டு போடுறோம். அதில் எவ்வளோ பேர் பார்க்குறாங்க என்னன்னு தெரிலங்கிறது தான் ஷார்ட்ஸு போடுறோம். இல்லை இதோட வந்து எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள் எந்தெந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுகிறீங்கல்ல, அவங்களுக்காக தான் யூடியூப் சேனல் ஒரு சேனலில் ரெண்டு சேனல் வச்சுருக்கோம். அரசியல் மாநாடுன்னு ஒன்று, மாநாடுன்னு ஒன்று. உறுதியாக வந்து உங்கள் பகுதியிலேயா இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் உறவினர்கள் இருக்கிற இடத்துலையா இருக்கலாம். இது போல் பல பிரச்சனைகள் நடக்கும். இதை சொல்லிட்டோம்னா இந்த அதிகாரி நம்மளை வந்து ஏதாவது வெள்ளத்தில் வச்சு வெளுக்கல் முழுகிறாரோ அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் வந்து பத்து மாதம்தான். அதே போல் என்னைக்கு வந்து பிறந்தோமோ அன்னைக்கு வந்து இறக்க தான் போகிறோம், இறக்க தான் போகிறோம். பயப்பட வேண்டாம், துணிச்சலாக சொல்லுங்கள். அனைத்தையும் அச்சமின்றி பேசும் அரசியல் மாநாடு. நான் என்னைக்கும் உங்களோடு உறுதியாக வந்து நில்லுங்க. நன்றி, வணக்கம்.